நண்பர்களுக்கு வணக்கம். மந்த்ரா L1 device, மந்த்ரா L1 device வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே மந்த்ரா L0 use பண்ணவங்க L1 device வந்து எனக்கு ஒரு 5 செகண்ட் சேர்த்து டைம் ஆகுதுன்னு நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கேன். அதுக்கு காரணம் மந்த்ரா L1 device வந்து செக்யூரிட்டி பர்பஸ்க்காக தான் இப்போ L0லேருந்து L1ங்கிற மாடலே எல்லா கம்பெனிக்கும் மாற்ற சொல்லி NPCI government, central government அறிவுறுத்தியிருக்குது. என்ன ரீசன் அப்படின்னா, அதாவது ஒருத்தரோட ரேகை வந்து குளோனிங் முறையில் பணத்தை யாரும் வந்து சீட்டிங் பண்ணி எடுத்துடக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த சிஸ்டம். அதனால் ஃபிங்கர் வைக்கும்போது எப்போவுமே ஃபஸ்ட்டு 5 செகண்டு வந்து டெம்பரேச்சரை வந்து அது செக் பண்ணும். ஃபிங்கரில் வந்து எல்லாருடைய பிளட்டுமே பார்த்திங்கன்னா நார்மலாக 30 டிகிரிக்கு மேலே ஒரு டெம்பரேச்சர் ஒவ்வொருத்தரை பொறுத்து மாறுபட்டு இருக்கும். அது 30 டிகிரிக்கு மேலே டெம்பரேச்சர் இருந்தால் தான், பிளட்டு இருந்தால் மட்டும்தான் அவங்க லைவாக உயிரோடு இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அதை நிரூபிக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு 5 செகண்டு அதோட டெம்பரேச்சரை கரெக்டாக நல்லா நுட்பமாக வந்து அது வெரிஃபிகேஷன் பண்ணும். மறுபடியும் ஒரு 2 செகண்டு வந்து ரேகையை ஸ்கேன் பண்ணி டக்குன்னு நமக்கு ரேகையை எடுத்து கொடுத்துரும். இதனால தான் வந்துட்டு உங்களுக்கு அந்த 5 செகண்டு டெம்பரேச்சர் செக் பண்ணுறதுக்கான டைம் அது. அதனால் கஸ்டமர் வச்ச உடனே நல்லா ஒரு பீப் சவுண்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறமா ஃபிங்கரை எடுக்க சொல்லுங்கள், சரிங்களா? அதனால் இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் ஸ்பீடாக தான் இருக்குது. இந்த டெம்பரேச்சர் செக் பண்ணுறதுக்கான டைமிங் மட்டும்தான் அது எடுத்துக்கும், சரிங்களா? அடுத்தது சில பேருக்கு வந்து ஃபிங்கர் வந்து இப்படி நார்மலாக எப்போ வைக்கிற மாதிரி மிஷினில் ஃபிங்கர் ஃப்ரண்ட் சைட்லேருந்து வச்சா எடுத்துக்காது. அது அவங்க மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த கேபிள் போய் ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள், அந்த சைடு இருந்து ஃபிங்கர் வைக்க சொல்லுங்கள். அந்த யாராவது ஒருத்தருக்கு, ஒரு சிலருக்கு மட்டும் அந்த மாதிரி வைக்க சொல்லுங்கள், எடுத்துக்குது அது, சரிங்களா? அது ஒரு ஷார்ட் மெத்தடு நாங்கள் செக் பண்ணி பார்த்ததில். ஏன்னா இந்த சைடு இருந்து வைக்கும்போது சரியாக அவங்க ஃபிங்கர் உட்காராமல் இருந்தாலும் அந்த சைடு இருந்து வைக்கும்போது நல்லா உட்காருது, அதனால் ஈஸியாக எடுத்துக்குது. அடுத்தது இப்போ சமீபத்தில் நாங்கள் நேரில் ஐடி கொடுக்க போயிருந்தோம், ஒரு ஹில்ஸ் ஏரியாவுக்கு போயிருந்தோம். ஒரு நண்பர் வந்து அவருக்கு ஃபஸ்ட்டு ஐடி போடும்போது ஃபிங்கர் வைக்கிறாரு. ஃபிங்கர் வச்சோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வச்சார், அப்படியே அவரோட ஃபிங்கர் அப்படியே அதில் படிஞ்ச மாதிரி ஒரு ஷேடோ மாரி ஆகும் பாருங்கள், ஆயில் கையோட வச்சா அந்த மாதிரி ஆயிடுச்சு. திரும்ப தொடச்சிட்டு வச்சா மறுபடியும் அப்படியே ஆகுது. காரணம் 100ல் ஒருத்தர் வந்து கை வந்து அவங்களுக்கு எப்போவுமே ஸ்வெட்டாகவே இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி ஈரத்தன்மையோடயே இருக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து அவங்க ஒன் டைம் ஃபிங்கர் வைக்கும்போது உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வெட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. எகைன் அவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்கள நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ண சொல்லிவிட்டு நல்லா ட்ரையான கிளாத்தில் நல்லா தொடச்சிட்டு வைக்க சொல்லணும். அந்த நண்பருக்கு நாங்கள் அப்படி தான் வச்சோம், அதுக்கப்புறம் தான் ஒர்க் ஆனிச்சு, சரிங்களா? அடுத்தது நீங்கள் வந்து இப்போ இந்த மாதிரி யூஎஸ்பி பின்னோட வாங்கிட்டீங்க அப்படின்னா இப்படி தான் வருது காமனாக. யூஎஸ்பி பின்னு ப்ளஸ் ஓடிஜி போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி தான் காமனாக வருது. வித்தியாசமாக ஒரு நண்பர் கேட்டிருந்தார், எனக்கு டைரெக்டாக சி டைப் பின்னு கனெக்ட் ஆகிற மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். டைரெக்டாக சி டைப் பின்னு வேணும்னு சொன்னோன்னே சரின்ட்டு அவர்கிட்ட கூப்பிட்டு அந்த மிஷினை வாங்கிட்டு டைரெக்டாக சி டைப் போட்டு இது பண்ணுற மிஷினை அவருக்கு கொடுத்தாச்சு. ஆயினும் இந்த மாதிரி யூஎஸ்பி மாடலில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஓடிஜி ரிப்பேர் ஆனிச்சுன்னா ஓடிஜி வந்து நீங்கள் எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம், ஒன்று. ரெண்டாவது சிஸ்டத்துலேயும் சொருவிக்கலாம் அந்த ஓடிஜி எடுத்துகிட்டு, ரெண்டு. மூணாவது நீங்கள் எந்த விதமான ஓடிஜி வேணாலும் அதை பயன்படுத்திக்கலாம். சுமால் ஓடிஜி பயன்படுத்திக்கலாம். முன்னாடி இருந்த மொபைலுக்கும் ஓடிஜியை மாற்றி நீங்கள் எந்த செல்லுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி யூஸ் இருக்கும். ஆனால் அந்த டைரக்ட் சி டைப் பின் வந்து ஒன்லி உங்கள் மொபைலுக்கு தான் அடாப்ட் ஆகும். சி டைப் மொபைலுக்கு மட்டும்தான் அடாப்ட் ஆகும். ஒரு அர்ஜென்ட்டுக்கு சிஸ்டத்தில் யூஸ் பண்ணலான்னா முடியாது. சில பேர் வந்து என்னென்னா அந்த ஓடிஜி போடுறதுல வந்து சம்டைம்ஸ் ஷேக் ஆகிடும், லூஸ் ஆகிடும், ஓடிஜி பின்னு இதாகிடும். அதனால் வந்து அவங்களுக்கு சிரமமாக இருக்குது, எனக்கு இந்த மாதிரி டைரக்ட் பின்னாக இருந்தால் அந்த லூஸ் கான்டாக்ட் இருக்காது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டு வாங்கிட்டார். அந்த மாதிரி தேவைப்படுறவங்களும் சொல்லுங்கள், உங்களுக்கு நாங்கள் அது போல் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஆதார் மூலம் ரேகை வச்சு பணம் எடுக்கிறது 100% நஷ்டம் இல்லைங்கிறது நிரூபிக்கப்பட்ட விஷயம். அதனால் வந்து நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. கிராமப்புறங்களில் இந்த வீடியோ பார்க்குறவங்க முதல்ல பார்க்குறவங்களா இருந்தால் ஜஸ்ட்டு ஒரு மந்த்ரா L1 device வாங்கிட்டு உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சு எல்லாருக்கும் பணம் எடுத்து கொடுக்கலாம். நம்மக்கிட்ட வந்து பால்கான் டிவைஸ் இருக்குது, கீழே ரேகை வச்சோன்னே மேலே பில்லு வர மிஷினு, ப்ளஸ் வந்து ஐடென்டிஃபை ப்ளூடூத்தில் இருக்குது. அதெல்லாம் Bluetooth machine, life time RD service, பணம் கட்டவே தேவையில்லை. பால்கான்லேயும் ப்ளூடூத் மிஷின் தான் வருது, அதுவும் லைஃப் டைம் ஆர்டி சர்வீஸ், பணம் கட்ட தேவையில்லை. நல்ல குவாலிட்டியான மிஷினு. பால்கான்லாம் இது வரைக்கும் ரிப்பேர் ஆனதே இல்லை. ஸோ இந்த மாதிரி மந்த்ரா தேவை, பால்கான் தேவை, எந்த ஏஇபிஎஸ் ஐடி ஆதார் மூலம் பணம் எடுக்கிற ஐடி வேணுனாலும் சொல்லுங்கள். அடுத்து உங்களுக்கு பேங்க் சிஎஸ்பியில் பார்த்தீங்கன்னா Fino bank, Suryoday, ESAF bank, Airtel payment bank, இந்த மாதிரி பேங்க் பிஸ்லாம் இருக்குது. எது தேவைன்னாலும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். நன்றி.